இந்த நிகழ்ச்சி அமேசிங் ஃபேக்ட்ஸ் ஊழியத்தின் நண்பர்களால் உங்களிடம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
ஒரு குழந்தை பிறக்கும்போது அதன் சரீரத்தில் உள்ள பெரும்பாலான உறுப்புகள் 78% நீரினால் ஆனது என்பது உங்களுக்கு தெரியுமா? வயதாகும் போது நமது நீர் சதவிகிதம் ஓரளவு குறைகிறது. ஆனால் நீர் நம் உயிர் வாழ்வின் ஒரு முக்கிய பகுதியாக இருக்கிறது. உண்மையில் உடல் நீரில் வெறும் 2% வீழ்ச்சி தெளிவற்ற குறுகிய கால நினைவாற்றல், அடிப்படை கணிதத்தில் சிரமம் மற்றும் கணினி பணியில் அச்சிடப்பட்ட பக்கத்தில் கவனம் செலுத்துவதில் சிக்கல் ஏற்படலாம். உங்கள் உடலில் உள்ள நீர் 5% வீழ்ச்சியடைந்தால் இனி நீங்கள் பார்க்கும் திறனை இழப்பீர்கள். 10% வீழ்ச்சி உங்கள் கேட்கும் திறனை பறிக்கும். ஒவ்வொரு உடல் செயல்பாடுகளிலும் நீர் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆனால் சில ஆராய்ச்சியாளர்கள் 75% அமெரிக்கர்கள் நாள்பட்ட நீரிழப்புடன் இருப்பதாக மதிப்பிட்டிருக்கிறார்கள். போதுமான நீர் இல்லாமை உடல் பருமன், சோர்வு, பொதுவான நோய்களுக்கான அபாயத்தை அதிகரிக்கிறது. நீர் நம் உடலுக்கு மட்டுமல்ல, நமது ஆவிக்குரிய வாழ்விற்கும் அவசியம். ஜீவ ஊற்றாக இயேசு நம் ஆத்மாக்களுக்கு தீராத தாகத்தை தணிக்கிறார். ஞான ஸ்நானத்தில் நீரில் மூழ்கும் போது அவரை ஒரு விசேஷமான வழியில் பெற்றுக்கொள்கிறோம். ஆகவே நண்பர்களே, இன்றைய நிகழ்ச்சிக்காக என்னுடன் இணையுங்கள். இந்த மிக முக்கியமான விஷயத்தை நாம் கூர்ந்து கவனிக்கும் போது ஆவியினாலும் ஜலத்தினாலும் நாம் எவ்வாறு பிறக்க முடியும்? தீர்க்க தரிசனத்தின் நோக்கம் என்னவென்றால் நீங்கள் தேவனுடன் தனிப்பட்ட முறையில் ஐக்கியம் கொள்வதுதான். நாம் வேத தீர்க்க தரிசனங்களை மட்டுமே படித்துக் கொண்டிருந்தால் உங்களுக்கு தெரியும், எதிர்காலத்தை பற்றிய நம் ஆர்வத்தை மட்டுமே அது திருப்திப்படுத்தும். அது நமக்கு எந்த பயனையும் தராது. பிசாசுகளும் நம்புகிறது, நடுங்குகிறது என்று வேதம் சொல்கிறது. உங்களுக்கு தெரியும், நீங்கள் இயேசுவுடன் தனிப்பட்ட முறையில் ஐக்கியம் வைத்திருக்க வேண்டும், அவருடன் ஐக்கியம். இன்றிரவு ஜீவநதியில் ஒரு தீர்க்க தரிசனம் என்ற இந்த சிறப்பு ஆய்வை நாங்கள் மேற்கொள்வதற்கான காரணம் இதுதான். இப்போது நதியை பற்றி பேசும்போது முக்கியமாக யோர்தான் நதியை குறித்து சிந்திக்கிறோம். நதியில் ஒரு தீர்க்கதரிசியின் அனுபவங்களை நீங்கள் வேதத்தில் பார்த்தால் அவைகள் அனைத்தும் ரட்சிப்பின் நோக்கத்தை குறித்து நம்மிடம் சொல்லும். மேலும் அது தீர்க்க தரிசனத்துடனும் இணைந்து இருக்கிறது. வேதத்தில் யோர்தான் நதியில் நடந்த பல அற்புதங்கள் இருக்கின்றன. உதாரணமாக, இஸ்ரவேல் புத்திரர் வாக்கு பண்ணப்பட்ட தேசத்துக்குள் பிரவேசிப்பதற்கு முன்பு அவர்கள் வனாந்தரத்திலிருந்து வெளியே வந்தபோது, உண்மையில் வனாந்திரத்திற்கும் வாக்கு அளிக்கப்பட்ட தேசத்திற்கும் இடையிலான எல்லை யோர்தான். தேவன் அவர்களின் விசுவாசத்தை சோதிக்க விரும்பினார். அதற்கு அவர், நீங்கள் அந்த நதியை கடக்க வேண்டும், அது வசந்த காலத்தில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடிய நதி என்றார். ஆசாரியர்கள் பேழையை தங்கள் தோள்களில் சுமந்து செல்ல வேண்டும், மேலும் அவர்கள் நதியில் இறங்க வேண்டும் என்று விரும்புகிறேன் என்றார். இப்போது அவர்கள் எகிப்திலிருந்து வெளியேறிய போது அவர்கள் நடக்கத் தொடங்குவதற்கு முன் தேவன் கடலை பார்த்தார். ஆனால் அவர்கள் வாக்கு அளிக்கப்பட்ட தேசத்திற்கு வருவதற்கு முன்பு அவரை அவர்கள் விசுவாசிக்க கற்றுக்கொண்டீர்களா என்று பார்க்க விரும்பினார்.
ஆசாரியர்கள் தங்க உடன்படிக்கை பெட்டியை சுமந்து சென்றார்கள். அதிசயம் நடக்காவிட்டால் அவர்கள் மூழ்கிப் போயிருப்பார்கள். அவர்கள் நதியில் இறங்க ஆரம்பித்தார்கள். ஆசாரியர்களின் கால்கள் தண்ணீரின் ஓரத்தில் பட்டவுடனே மேலே இருந்து ஓடி வருகிற தண்ணீர் நின்று ஒரு குவியலாக குவிந்தது. முன்னால் உள்ள நீர் சுவராக அணையை அது உருவாக்கியது. தண்ணீரற்ற உலர்ந்த தரை. வழி கிடைத்தது. இஸ்ரவேலர்கள் கடந்து சென்றார்கள். இப்போது யோர்தான் வேதத்தில் மரணத்தை குறிக்கிறது. இதுதான் உலகத்தின் சிறிய நதி. யோர்தான் நதி சவக்கடலில் ஓடும் நதி, பூமியின் மிகச்சிறிய நதி. கடல் மட்டத்திலிருந்து 1300 அடி தாழ்ந்திருக்கிறது. இது மரணத்தின் சின்னம். இது ஞானஸ்நானம் ரட்சிப்புடன் இணைக்கப்பட்டுள்ளது. எனவே இங்கே அவர்கள் வாக்கு பண்ணப்பட்ட தேசத்திற்கு வருவதற்கு முன் தேவன் இந்த அற்புதத்தை செய்கிறார். தேவனுடைய வார்த்தையை சுமந்து சென்ற ஆசாரியர்களால் முழு தேசமும் கடந்து சென்றது அந்த வனாந்தரத்தில். அடுத்த சுவாரஸ்யமான அதிசயம் ஒரு அசரீரி தளபதியை பற்றியது. அவர்கள் இஸ்ரவேலர் கூட இல்லை. நாகமான் என்ற பெயரால் நல்ல மனிதர், வலிமையான மனிதர், மோசமான தொழுநோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். அப்போது எலிசா தீர்க்கதரிசி அவனிடத்தில் ஆள் அனுப்பி, நீ போய் யோர்தானில் 7 தரம் ஸ்நானம் பண்ணு, உன் மாம்சம் மாறி நீ சுத்தமாவா என்று சொல்லச் சொன்னான். இறுதியாக அவன் ஆற்றில் இறங்கினான். முதலில் பிடிவாதமாக இருந்தான். தொழுநோயால் மூடப்பட்டிருந்தான். அவனுடைய விரல்களும் கால் விரல்களும் காணவில்லை. யோர்தானில் 7 தரம் மூழ்கின போது அவன் 7வது முறையாக வந்து சுத்தமானான். இப்போது அது உங்களை சிந்திக்க வைக்க வேண்டும். ஏனென்றால் வேதத்தில் தொழுநோய் என்பது ஒரு பாவம். தொழுநோயால் பாதிக்கப்பட்ட ஒருவன் இயேசுவிடம் வந்தான். ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மாலே முடியும் என்றான். அவர் தமது கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாகு என்றார். பாவத்தை தேவன் எவ்வளவு சீக்கிரம் கழுவ முடியும்? நாம் இப்போதே விசுவாசத்தில் வந்து உமக்கு சித்தமானால் என்று சொல்லும் போது அவர் சித்தமுள்ளவராக இருக்கிறாரா? ஆம், என்னை சுத்தமாக்க உம்மாலே ஆகும், நம்புவோம். அவர் சுத்தமாகு என்று குஷ்டரோகியிடம் அவ்வளவுதான் சொன்னார். அவன் சுத்தமானான். இந்த உலகம் எவ்வாறு உருவாக்கப்பட்டது? தேவன் சொன்னார், தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார், வெட்டாந்தரை காணப்படவும் கடவது என்றார். இப்போது இன்றிரவுக்கான முதல் கேள்விக்கு ஒரு நல்ல சிக்கலுக்குள் அது எங்களை வழி நடத்தியது. புதிய ஏற்பாட்டு தீர்க்கதரிசி யார் யோர்தான் நதியில் ஜனங்களை கழுவினது? அதில் கூறுகிறது, அந்நாட்களில் யோவான் ஸ்நானன் யுதேயாவின் வனாந்திரத்தில் வந்து எருசலேம் நகரத்தாரும் யுதேயா தேசத்தார் அனைவரும் யோர்தானுக்கு அடுத்த சுற்றுப்புறத்தார் யாவரும் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு யோர்தான் நதியில் அவனால் ஞானஸ்நானம் பெற்றார்கள். இப்போது அது மத்தேயு 3ஆம் அதிகாரத்தில் யோவான் ஸ்நானகனை பற்றி பேசுகிறது. ஆனால் மார்க்கு நற்செய்தியில் ஒரு காரியத்தை பார்த்தால், மார்க்கு நற்செய்தியும் யோவான் நற்செய்தியும் யோவான் ஸ்நானகனிடமிருந்து தொடங்குகிறது. யோவான் அப்போஸ்தலன் யோவான் ஸ்நானகனிடமிருந்து வேறுபட்டவர். மார்க்கு நற்செய்தியில் யோவான் நற்செய்தியில் ஞானஸ்நானம் பெறுவதிலிருந்து அது தொடங்குகிறது. அவர்கள் நற்செய்திகளை ஏன் அங்கே தொடங்கினார்கள்? பழைய ஏற்பாடு எப்படி முடிகிறது? பழைய ஏற்பாடு இப்படியாக, இதோ கர்த்தருடைய பெரிதும் பயங்கரமுமான நாள் வருகிறதற்கு முன்னே நான் உங்களிடத்திற்கு எலியா தீர்க்கதரிசியை அனுப்புகிறேன் என்று சொல்லி முடிகிறது.
நீங்கள் ஏற்றுக்கொள்ள மனதாயிருந்தால் வருகிறவனாகிய யோவான் ஸ்நானன் எலியா இவன்தான், அவன் எலியாவின் ஆவியும் பலமும் உடையவனாய் அவருக்கு முன்னே நடப்பான் என்றான். அவர் வரப்போகிறார் என்று தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டது. கடைசி நாட்களில் எலியாவின் ஆவியும் பலமும் கொண்ட மற்றொரு அலை வரப்போகிறது என்று வெளிப்படுத்தல் சொல்கிறது. இது தீர்க்க தரிசனத்துடன் தொடர்புடையதாக இருக்கிறது. ஞான ஸ்நானம் பற்றி இன்றிரவு நிறைய பேசப் போகிறோம். யோவான் எதை பேசினார் என்று பேசப் போகிறோம். இயேசுவுக்கு முக்கியமானது என்றால் உங்களுக்கு முக்கியமாக இருக்க வேண்டும். இப்பொழுது பாவமான தொழுநோயை கழுவுவதை குறிக்கும் மகிமையான வேத விழா எது? அப்போஸ்தலர் 22ஆம் அதிகாரத்தில் நீங்கள் படிக்கலாம். அப்போஸ்தலனாகிய பவுலின் மாற்றத்துடன் தொடர்புடையது. நீ எழுந்து கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு ஞான ஸ்நானம் பெற்று உன் பாவங்கள் போக கழுவப்படு என்றான். நம் பாவத்திலிருந்து நம்மை ரட்சிக்கவே இயேசு வந்தார் என்பது தெளிவாக இருக்கிறதா? தேவன் ஒரு விழாவை உண்டாக்கினார், ஒரு நிறுவனத்தை. நாம் நம் வாழ்க்கையை அவரிடம் ஒப்புக் கொடுத்ததினால் நம்முடைய பாவங்கள் கழுவப்பட்டிருக்கிறதா? அதை குறிக்கும் ஒரு விழா அது. அது என்ன? ஞானஸ்நானம். ஒரு திருமணத்திற்கு திருமணத்தைப் போலவே ஞான ஸ்நானமும் ஒரு கிறிஸ்தவருக்கு மிக முக்கியமானது. புரிகிறதா? இது போதகர் டக்கின் போதனை அல்ல, இதைத்தான் வேதம் கற்பிக்கிறது. நீங்கள் ஞான ஸ்நானம் பெற்று உங்கள் பாவத்தை கழுவுகிறீர்கள். இவைகள் அனைத்தும் இதில் இணைந்துள்ளது. மூன்றாவது கேள்வி, வேதத்தின்படி எத்தனை வகையான ஞான ஸ்நானம் ஏற்கத்தக்கது? எபேசியர் 4ஆம் அதிகாரத்தில் 5ஆம் வசனத்தில் படித்தீர்கள். மிகவும் தெளிவாக இருக்கிறது. ஒரே கர்த்தரும் ஒரே விசுவாசமும் ஒரே ஞான ஸ்நானமும் என்று அதில் கூறுகிறது. நாம் ஞான ஸ்நானத்தில் பெற்ற ஒரே விசுவாசம் என்று நான் நம்புகிறேன். நாம் தேவனுக்கு ஊழியம் செய்கிறோம் என்று நான் நம்புகிறேன். இங்கு அநேக கள்ளர்கள் இருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், பிசாசு கள்ளத்தனத்தின் தலைவன். தேவனின் ஒவ்வொரு சத்தியத்திற்கும் பிசாசு கிட்டத்தட்ட கள்ளத்தனமாக யோசிக்கிறான். ஞான ஸ்நானத்திற்கு ஒரு கள்ளத்தனத்தை போதிக்கிறான். கள்ளத்தனங்களில் பிசாசு போதனையின் வல்லமையை கொள்ளையடிக்க முயற்சிக்கிறான். ஞான ஸ்நானத்தின் மற்ற கள்ள வடிவங்கள் எங்கிருந்து தோன்றின? அவைகள் அனைத்தும் எங்கிருந்து வந்தன? அவைகள் சில வெவ்வேறு மரபுகளைச் சார்ந்தவை. மார்க் 7ஆம் அதிகாரத்தில் 8ஆம் வசனத்தில் படிக்கலாம். தேவனுடைய கட்டளையை தள்ளிவிட்டு மனுஷருடைய பாரம்பரியத்தை அனுசரித்து வருகிறீர்கள் என்றார். கிறிஸ்து சொன்னார், அவர்கள் பெரும்பாலும் தேவ கட்டளையை ஒதுக்கி வைக்கிறார்கள் என்று. ஜனங்கள் பிரபலமான மரபுகளை பின்பற்ற தேவ கட்டளைகளை ஒதுக்கி வைப்பதை அறிந்திருக்கிறோம். நீங்கள் திரும்பிச் சென்று மத்திய கிழக்கை சுற்றி பார்த்தால் வரலாற்றிலிருந்தும் தொல்பொருளிலிருந்தும் கூட தெளிவாகத் தெரியும். ஆரம்பத்தில் வேதாகம ஞான ஸ்நானத்தின் ஒரே முறை மூழ்குவதுதான். பிலிப்பின் முதல் நூற்றாண்டின் ஞான ஸ்நானத்தின் படம் இங்கே இருக்கிறது. அது மிகவும் தெளிவாக இருக்கிறது. இதற்குள் படிகள் இருக்கிறது. அது சபையில் இருக்கிறது. இது பைசன்டைன் காலத்தில் கட்டப்பட்ட நெகேவ் பாலைவனத்தில் இருக்கிறது. சிலுவையின் வடிவில் ஞான ஸ்நானம் மீண்டும் அதற்குள் செல்லும் படிகளுடன். அவர்கள் அதை கைகளால் நிரப்பினார்கள். அதனால் அவை பெரிதாக இல்லை. கிபி 300க்கும் 500க்கும் இடையில் இது நடந்து இருக்கிறது.
இங்கே எம்மாவில் உங்களுக்கு 5வது நூற்றாண்டு ஞான ஸ்நானம். ஒருவேளை நீங்கள் இதை குறித்து லூக்கா 24 படிக்கலாம். எம்மாவுக்கான பாதை. நகரம் உண்மையில் அதற்கு சூடான நீர் என்று பொருள்படும். கிறிஸ்தவர்கள் ஞானஸ்நானம் பெற்றார்கள். ஆனால் படிப்படியாக விஷயங்கள் மாறத் தொடங்கின. எல்லாரையும் போலவே இது ஒரு ஊடுருவுகிற சமரசம். ஒருவர் சொல்வதன் மூலம் அது ஆரம்பித்திருக்கிறது. ஞானஸ்நானம் ஒரு அடையாளமாக இருப்பதால் அடையாளங்கள் மிக முக்கியம். ஆனால் இந்த நபரின் உடல்நிலை சரியில்லை, ஞானஸ்நானம் பெற முடியவில்லை. போதகர் சொன்னார், நாம் ஒரு தாளை தண்ணீரில் நனைப்போம், தாளை மடித்தவரை போர்த்தி விடுவோம், அது நாம் பெறக்கூடிய அளவுக்கு நெருக்கமாக இருக்கும் என்று அவர்கள் நன்றாக புரிந்து கொண்டார்கள். ஒருவர் நோய்வாய்ப்பட்ட குழந்தையை வைத்துக் கொண்டு, என் குழந்தை இறந்து விடுமோ என்று நான் பயப்படுகிறேன், குழந்தை ஞானஸ்நானம் பெறவில்லை, எனவே குழந்தை மீது சிறிது நீர் தெளித்து ஞானஸ்நானம் கொடுங்கள் என்றார். பின்பு பிரபுக்கள் செய்வார்கள், அவர்கள் ஞானஸ்நானம் பெற விரும்புவார்கள். இது நமக்கு மிகவும் கண்ணியமாக இருக்காது. எல்லோருக்கும் முன்னால் ஞானஸ்நானம் பெற்று மேலே வர வேண்டும், பூனை போல் இருக்கக்கூடாது. அதற்கு அவர்கள் இன்னும் கொஞ்சம் நேர்த்தியாக ஏதாவது செய்ய முடியுமா என்பதற்கு அவர்கள், ஓ, இது ஒரு அடையாளம் தானே என்று சொல்வார்கள். எங்கள் மீது கொஞ்சம் தண்ணீர் தெளியுங்கள், அதை ஞானஸ்நானம் என்று அழைப்போம் என்பார்கள். முதலில் தண்ணீர் ஊற்றப்பட்டது, பின்னர் தெளிக்கப்பட்டு படிப்படியாக சமரசத்தின் மூலம் அது மாறியது. உங்களுக்கு தெரியும், நீங்கள் விரும்பினால் எதையும் பகுத்தாராயலாம். உண்மையில் நீங்கள் விரும்பினால் நீங்கள் வரலாற்றில் படிக்க முடியும். இது ரவென்னா சபையில் நீடிக்கவில்லை. 1311 கிறிஸ்துவுக்கு பின் 1300 ஆண்டுகளுக்கு மேலாக ரவென்னா சபை வரை தெளிப்பதும் ஊற்றப்படுவதும் அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டதைப் போல ஞானஸ்நானத்தின் சடங்கில் மூழ்குவது இல்லை. எனவே நீங்கள் இரண்டையும் செய்யலாம். இறுதியில் அவர்கள் மிகவும் வசதியாக தெளிப்பிற்காக மூழ்குவதை கைவிட்டனர். அதுதான் இயேசுவின் போதனைகளிலிருந்து சபை விலகிச் சென்ற பல எடுத்துக்காட்டுகளில் ஒன்று. கிறிஸ்து வருவதற்கு முன்பு நாம் எப்படி நடக்க விரும்புகிறோம்? மீண்டும் வேதாகமத்திற்கு வருவோம், சரியா? கிறிஸ்துவின் போதனைகளுக்கு உங்கள் வாழ்க்கையையே மாற்றக்கூடிய இந்த இலவச வளத்தை பெற்றுக்கொள்ள மறக்காதீர்கள். டிஜிட்டல் நகலை உங்கள் கணினி அல்லது மொபைலில் நேராக பதிவிறக்கம் செய்யலாம். இன்றைய இலவச பரிசின் டிஜிட்டல் நகலை பெற உங்கள் திரையில் காட்டப்பட்டுள்ள வலை முகவரிக்கு செல்லுங்கள். நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் அமேசிங் ஃபேக்ட் செய்திகளோடு தேவனுடைய வார்த்தையை தியானிப்பது முன்பை விட இப்போது மிகவும் எளிதாகிவிட்டது. இதை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒரே கர்த்தர், ஒரே விசுவாசம், ஒரே ஞான ஸ்நானம். ஞான ஸ்நானம் என்றால் என்ன? அதற்கு அர்த்தம் என்ன? ஞான ஸ்நானத்தின் உண்மையான வடிவம், அதன் அர்த்தம், அது ஏன் முக்கியமானது என்பதை பற்றி உங்களுக்கு சொல்கிறது. கிரேக்க வார்த்தையான பாப்டிசோ என்பதிலிருந்து இது வருகிறது. பாப்டிசோ என்றால் மூழ்குவது, அமிழ்வது, தோய்ப்பது, சுத்திகரிப்பு குறித்து பேசுகிறது, தண்ணீருக்கு அடியில். கொலோசையர் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில், ஞான ஸ்நானத்திலே அவரோடே கூட அடக்கம் பண்ணப்பட்டவர்களாகவும் மரித்தோரிலிருந்து எழும்பின தேவனுடைய செயலின் மேலுள்ள விசுவாசத்தினாலே அவரோடே கூட எழுந்தவர்களாகவும் இருக்கிறீர்கள் என்று நீங்கள் படிக்கலாம். இயேசு என்ன செய்தார்? இயேசு எப்படி ஞானஸ்நானம் பெற்றார்? ஒரு கிறிஸ்தவர் கிறிஸ்துவை பின்பற்றுபவர். என் கேள்வி, இயேசு ஏன் ஞானஸ்நானம் பெற்றார்? அவருடைய பாவத்திற்காகவா?
இல்லை, நமக்கு முன்மாதிரியாக இருக்க ஞானஸ்நானம் பெற்றார். அதை குறித்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அவர் எப்படி ஞானஸ்நானம் பெற்றார்? இது யோர்தானில் ஏழாவது அதிசயம். இயேசு வந்தார், யோர்தான் நதியில் யோவானிடம் ஞானஸ்நானம் பெற்றார். ஞானஸ்நானம் பெறுவதற்கு ஒரு நதி தேவை என்று வேதம் சொல்கிறது. இப்போது ஞானஸ்நானம் பெற பல்வேறு முறைகள் இருக்கிறது. சில நேரங்களில் தலையில் சிறிது நீர் தெளிக்கிறார்கள், சிலர் ஊற்றுகிறார்கள், சிலர் ஞானஸ்நானம் என்பது ஆவிக்குரியது மட்டுமே என்று சொல்கிறார்கள். வசனங்களை போதிக்கிறார்கள். தொலைபேசியில் அழைக்கக்கூடிய போதகர்களும் இருக்கிறார்கள். வசனங்களை சொல்லி ஞானஸ்நானம் கொடுக்கிறார்கள், ட்ரை கிளீனிங் பண்ணுவது போல. அநேக சபைகள் உப்பை தெளித்து ஞானஸ்நானம் கொடுக்கிறார்கள். இப்படி நிறைய கள்ள ஞானஸ்நானங்கள் இருக்கின்றன. ஆனால் என்ன நடந்தது என்பது பற்றி வேதம் தெளிவாக சொல்கிறது. யோர்தானில் யோவானால் ஞானஸ்நானம் பெற்றார் என்று அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் ஜலத்திலிருந்து கரையேறின உடனே வானம் திறக்கப்பட்டிருப்பதைக் கண்டார். அது ஒரு அதிசயம். பரிசுத்த ஆவியானவர் இறங்குகிறதையும் கண்டார். பழைய ஏற்பாட்டில் உள்ள யோர்தான் நதியை பற்றிய அற்புதங்கள் அனைத்தும் ரட்சிப்பை சொல்கின்றன. ஏனெனில் அது ரட்சிப்போடு இணைக்கப்பட்டிருக்கிறது. புதிய ஏற்பாடு மத்தேயு மற்றும் லூகா இயேசுவின் பிறப்பிலிருந்து தொடங்குகிறது. மார்க் மற்றும் யோவான் ஞானஸ்நானம் மற்றும் யோவான் ஸ்நானகனின் ஊழியத்துடன் தொடங்குகிறது. இது ஒரு தொடக்கம். கிறிஸ்துவின் ஊழியம் எப்போது தொடங்கியது? அவரது ஞானஸ்நானத்துடன். அவர் 33.5 ஆண்டுகள் வாழ்ந்தார். ஆனால் அவர் ஞானஸ்நானத்தில் பரிசுத்த ஆவியால் அபிஷேகம் பண்ணப்பட்டார். இதன் முறை மூழ்குவது, அதாவது அவர் தண்ணீருக்குள் இறங்கினார். அது கழுவப்படுதல், மரணத்தை குறிக்கிறது. நீங்கள் ஜீவ விசுவாசத்தை பெறுகிறீர்கள். பின்பு வாழ்வின் புதிய நிலையில் நடப்பீர்கள். மேலும் இது கூறுகிறது, யோவான் அதிகாரம் 3:23 வசனத்தில், அயினோனில் தண்ணீர் மிகுந்திருந்தபடியால் யோவானும் அங்கே ஞானஸ்நானம் கொண்டு வந்தான் என்று குறிப்பிட்டிருக்கிறது. ஆகவே ஞானஸ்நானம் பெறுவதற்கான வேதாகம முறை சிறிது தண்ணீரை தெளிப்பதாக இருந்தால் உங்களுக்கு ஏன் ஒரு நதி தேவை? நீங்கள் ஒரு கேன்டீனில் கூட ஞானஸ்நானம் பெறலாம். நகரத்தில் செய்யலாம், கிணற்றில் எடுக்கலாம். அதற்கு ஒரு நதி தேவை என்றுதான் சொல்கிறது. ஞானஸ்நானம் எடுக்க அதிக நீர் இருக்கும் ஒரு நதி தேவை, மூழ்கும் அளவுக்கு. ஜனங்கள் அனைவரும் ஞானஸ்நானம் பெற நதிக்கு வந்தார்கள். சிலர் என்னிடம், போதகர் டக், அது நன்னீராக இருக்க வேண்டுமா என்று கேட்கிறார்கள். ஜனங்கள் கடலில் ஞானஸ்நானம் பெற்ற சில சந்தர்ப்பங்களை நீங்கள் வேதத்தில் சுட்டிக்காட்டலாம் என்று நினைக்கிறேன். யோசனையின் அடையாளம் மூழ்குவது. உங்கள் வாழ்வை கர்த்தரிடத்தில் ஒப்புக் கொடுத்து பரிசுத்தமாகுங்கள். நான் இயேசுவுக்கு ஒப்புக் கொடுத்ததை பகிரங்கமாக அறிவிக்க விரும்புகிறேன். வாழ்க்கையில் புதிய நிலையில் நீங்கள் நடக்க ஆரம்பிக்கிறீர்கள். ஆகையால் நாம் அவருடன் ஞான ஸ்நானத்தின் மூலம் மரணத்திற்குள் அடக்கம் செய்யப்படுகிறோம். கொலோசையரில் நாம் முன்பு கண்ட அதே நியமம். மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதாக ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அடக்கம் பண்ணப்பட்டோம். ஞானஸ்நானம் ஒரு திருப்புமுனையை குறிக்கிறது. சிலர், ஆம், உங்களுக்கு தெரியும், நான் ஞானஸ்நானம் பெற விரும்புகிறேன், நாம் செய்கிற சில கெட்ட காரியங்களை நிறுத்த வேண்டும், ஆகவேதான் யோவான் ஸ்நானகன் மனம் திருந்தி ஞானஸ்நானம் பெறுங்கள் என்றார். மனம் திரும்புகிறீர்கள், ஞானஸ்நானத்திற்கு முன் இருக்கிற பழக்கமான பாவங்களிலிருந்து விலகுகிறீர்கள். எத்தனை பேர் என்னிடம் வந்து, போதகர் டக், நீங்கள் எனக்கு ஞானஸ்நானம் கொடுத்தால் நான் நிறுத்திவிடுவேன் என்று நான் நினைக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும். ஆனால் அப்படி செய்யக்கூடாது. உங்கள் வாழ்க்கையை இயேசுவுக்கு ஒப்புக் கொடுத்து உங்கள் பாவத்திலிருந்து விலகுங்கள். பாவங்களை நினைத்து மனம் திரும்புங்கள், ஞானஸ்நானம் பெறுங்கள். ஜனங்கள் யோவான் ஸ்நானகனிடம் வந்தார்கள். நீங்கள் ஞானஸ்நானம் பெறுவதற்கு முன்பு மனம் திரும்புதலுக்காக கனிகளை தர வேண்டும் என்றார். இதை நான் இவ்வாறு விளக்க முடியுமா என்று பார்க்கிறேன். இங்குள்ள பெண்கள், உங்களிடம் முன்மொழிந்த ஒரு பையனை குறித்து நீங்கள் என்ன நினைப்பீர்கள்? அவன், நான் உன்னை நேசிக்கிறேன், திருமணம் செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன், மற்ற பெண்களை டேட்டிங் செய்வதை நிறுத்திவிடுவேன் என்கிறான். என்ன சொல்வீர்கள்? திருமண விழா உடனே எல்லாவற்றையும் சரி செய்துவிடும் என்பது போல இப்போதெல்லாம் ஞான ஸ்நானம் என்பது ஒரு விழாவாகிவிட்டது. நீங்கள் இயேசுவை நேசிக்கிறீர்கள், உங்கள் பாவங்களை நினைத்து மனம் திரும்புகிறீர்கள் என்ற உறுதிப்பாட்டை நீங்கள் எடுத்துக்கொள்வதை பிரதிபலிக்கும் விழாவாக அது இருக்க வேண்டும். அவரை பின்பற்ற விரும்புகிறீர்கள். ஆமென். எனவே ஞானஸ்நானத்திற்கு முன்பு இந்த மாற்றங்கள் நடக்க வேண்டும் என்று நீங்கள் பார்க்கிறீர்கள். எல்லாமே மாற்றம் பெறும் என்ற அர்த்தமல்ல. வேறு வார்த்தைகளில் கூறுவதானால் ஞானஸ்நானத்திற்கு பிறகு இன்னும் வளர்ச்சி இருக்கிறது. உங்களில் எத்தனை பேருக்கு திருமணமாகி இருக்கிறது? உங்கள் மனைவியை பற்றி உங்களுக்கு தெரியாத சில விஷயங்களை கற்றிருந்தீர்கள். திருமணம் செய்வதற்கு முன்பு எத்தனை பேருக்கு அவர்களை பற்றி முழுமையாக தெரியும்? ஒரு கையை பார்க்கிறேன். நீங்கள் கேள்வி கேட்கவில்லை, <laughs> நீங்கள் ஆதரவாக இருக்கிறீர்கள். <laughs> எல்லோரும் புதிதாக அவரை அறிந்து கொண்டீர்கள் என்று நினைக்கிறேன், சரிதானே? நம் வாழ்க்கையை இயேசுவுக்கு ஒப்புக் கொடுப்பதினால் கிறிஸ்துவில் வளரப்போகிறோம், கற்றுக்கொள்ளப் போகிறீர்கள், தவறு செய்வீர்கள். உங்கள் வாழ்க்கையை உறுதிப்படுத்திக் கொள்ள விரும்புவீர்கள். உங்களை இழுத்துச் செல்லும் பாவங்களிலிருந்து விலகிச் செல்ல விரும்புவீர்கள். அதில் சிக்கிக்கொள்ள விரும்ப மாட்டீர்கள். ஞான ஸ்நானம் எவ்வளவு முக்கியம்? நான் அதை குறித்து பேசுவதற்கான காரணம் என்னவென்றால், நான் தனியுரிமை பெற விரும்புவதால். இது போன்ற ஒரு கருத்தரங்கில் இயேசு முன்னுரிமை அளிப்பதை நான் முன்னுரிமைப்படுத்த விரும்புகிறேன். மார்க் 16:16 கிறிஸ்து சொன்னார் மிக தெளிவாக, விசுவாசம் உள்ளவனாகி ஞான ஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான், விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான். இப்போது விசுவாசிக்காமல் ஞானஸ்நானம் பெறக்கூடாது என்று அவர் சொல்லவில்லை. கவனியுங்கள். ஞானஸ்நானம் பெறாத ஜனங்கள் பரலோகத்தில் இருப்பார்களா? நிச்சயமாக. கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட போது இயேசுவின் சிலுவை அருகே இருந்த திருடன் ஞானஸ்நானம் பெற அவனுக்கு நேரமில்லை. சில நேரங்களில் நான் மருத்துவமனைக்கு செல்கிறேன். ஜனங்களை சந்தித்து அவர்களின் வாழ்க்கையின் இறுதி நேரத்தில் ஆண்டவரை பற்றிச் சொல்கிறேன். அவர்கள் மருத்துவமனை உபகரணங்களால் தங்களை இணைத்திருப்பார்கள். இயேசுவை ஏற்றுக்கொள்கிறார்கள். அவர்கள் ரட்சிக்கப்படலாம். நான் அவர்களை ஞானஸ்நானத்தில் மூழ்க ஒரு வழியை கண்டுபிடிக்க முயற்சிக்க முடியுமா? நான் சிறைகளுக்கு சென்றிருக்கிறேன். அவர்கள் மரண தண்டனைக்குள்ளான ஒருவரை ஞானஸ்நானத்திற்கு அனுமதிக்க மாட்டார்கள். அவர்கள் தங்களை கிறிஸ்துவுக்கு முற்றிலும் ஒப்புக் கொடுத்தால் ஞானஸ்நானம் அவர்களின் ரட்சிப்புக்கு தடையாக இருக்குமா? இல்லை. ஏன் தெரியுமா? ஏனென்றால் கிறிஸ்து ஞானஸ்நானம் பெற்றார், அவருடைய பாவத்திற்காக அல்ல.
இயேசு நம்முடைய பாவத்திற்காக மரித்தார். ஞானஸ்நானம் பெற முடியாதவர்களுக்கு அவருடைய ஞானஸ்நானம் மூலம் அவர்களுக்கு விலைக்கிரயமானார். ஆனால் உங்களால் முடியும் என்றால் உங்களால் முடியும். நீங்கள் ஏன் விரும்புவதில்லை? மறுபடியும் கிறிஸ்து நிக்கோதேமுவிடம் யோவான் 3:5 வசனத்தில், ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே உனக்குச் சொல்கிறேன் என்று கூறினார். இயேசுவுக்கு முக்கியமானது நமக்கும் முக்கியமானதாக இருக்க வேண்டும். நீங்கள் ரட்சிக்கப்படப் போகிறீர்கள் என்றால் உங்களுக்கு இரண்டு பிறப்புகள் தேவை. நீங்கள் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறக்காவிட்டால், தண்ணீர் ஞானஸ்நானத்தை மட்டுமே வலியுறுத்தும் சில சபைகள் இருக்கின்றன. ஆவியினாலும் ஞானஸ்நானம் என்று கிறிஸ்து சொல்கிறார். அவைகள் ஒன்றாக இருக்கின்றன. பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளுங்கள், பரிசுத்த ஆவியின் வார்த்தையை பெறுவீர்கள் என்றார். வெவ்வேறு காலங்களில் நாம் பெறக்கூடும். ஆனால் பரிசுத்த ஆவியின் ஞான ஸ்நானம் முழு காட்டுதல் மூலம் மாற்றப்பட்டதா? இல்லை, அவை மாறுவதற்காக அல்ல. பேதுரு சொன்னார், நான் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 38வது வசனத்தில் மேற்கோள் காட்டினேன் என்று நினைக்கிறேன். பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளுங்கள், அப்போது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள். பேதுரு இவைகளை ஒன்றாக இணைக்கிறார் இல்லையா? ஞானஸ்நானம் பெறுங்கள், பாவத்தை நீக்குவதற்காக நீங்கள் பரிசுத்த ஆவியால் நிரப்பப்படுவீர்கள். நமக்கு இரண்டு ஞானஸ்நானங்களும் தேவை. ஜலத்தினாலும் பிறக்க வேண்டும், ஆவியினாலும் பிறக்க வேண்டும். சீஷர்கள் முதலில் தண்ணீரினால் ஞானஸ்நானம் பெற்ற உதாரணம் வேதத்தில் இருக்கிறது. யோவான் ஸ்நானகன் பெந்தகோஸ்தே நகரில் அவர்கள் ஆவியினால் ஞானஸ்நானம் பெற்றார்கள். பின்னர் அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரத்தில் உங்களுக்கு நிறைய இருக்கிறது. அங்கு கொர்னேலியோ அவரது குடும்பத்தினர் பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்நானம் பெற்றார்கள். பேதுரு சொன்னது உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் குதிரைக்கு முன் வண்டியை ஓட்டுகிறீர்கள். நீங்கள் இப்போது தண்ணீரில் ஞானஸ்நானம் பெற வேண்டும். நீங்கள் ஆவியினால் ஞானஸ்நானம் பெற்றிருப்பதால் யாருக்கு தண்ணீர் தேவை என்று அவர் சொல்லவில்லை. உங்களுக்கு தண்ணீர் ஞானஸ்நானம் தேவை என்றார். எனவே உங்களுக்கு இரண்டும் தேவை. தேவனின் ஞானஸ்நானம், நீங்கள் விரும்பிய ஞானஸ்நானம், ஒப்புக் கொடுத்தல் உங்களுக்கு தேவை. ஆகவே வேதத்தின் அடிப்படையில் இரண்டு ஞானஸ்நானங்களும் இன்னும் மிக முக்கியமானவை. வேதத்தின்படி ஒரு நபர் ஞானஸ்நானம் பெறுவதற்கு முன்பு என்ன செய்ய வேண்டும்? சில வேதாகம அளவுகோல்கள் இருக்கின்றன. இந்த விஷயத்தில் நீங்கள் இயேசுவின் போதனைகளை புரிந்து கொள்ள வேண்டும். நான் குறிப்பிட்டுள்ளபடி நீங்கள் எல்லாவற்றையும் புரிந்து கொண்டீர்கள் என்ற அர்த்தமல்ல. இயேசு நீங்கள் புறப்பட்டு போய் ஞானஸ்நானம் கொடுங்கள் என்று சொன்னார். ஞானஸ்நானத்திற்கு முன் ஒரு நபர் புரிந்து கொள்ளும் சபை போதனைகளின் அடிப்படைகளை பெரும்பாலான சபைகள் போதித்து இருக்க வேண்டும். உங்களுக்கு தெரியும், சில கத்தோலிக்கர்களுக்கு கூட மத இலக்கண பாடப்பிரிவு இருக்கிறது, ஒரு போதனை வகுப்பு இருக்கிறது. அங்கே சிலருக்கு ஞானஸ்நான வகுப்பு இருக்கிறது. அங்கு நீங்கள் அடித்தள போதனைகளை பெற்றுக்கொள்ள முடியும். வேதத்தின் விசேஷங்களை தொடர்ந்து ஆண்டவரின் வருகை, கிறிஸ்துவ வாழ்க்கை என்றால் என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். அந்த விஷயங்களுக்கு ஆம் என்று சொல்ல தயாராக இருக்க வேண்டும். நீங்கள் எல்லாவற்றையும் புரிந்து கொள்ளாமல் இருக்கலாம். பின்னர் வரும் போதனைகள் இன்னும் இருக்கின்றன. நீங்கள் நற்செய்தியின் நியம போதனைகளுக்கு ஆம் என்று சொல்கிறீர்கள். இரண்டாவதாக, நீங்கள் அவற்றை புரிந்து கொள்வது மட்டுமல்லாமல் அவற்றை நம்ப வேண்டும்.
இப்போது அது மிகவும் முக்கியமானது. விசுவாசிப்பது என்றால் நீங்கள் உங்கள் இருதயத்தில் ஏற்றுக்கொள்கிறீர்கள். ஆனால் விசுவாசித்தல் என்றால் வாழ்ந்து இருப்பது என்பதாகும். விசுவாசி என்ற வார்த்தையை நிறைய பேர் தவறாக புரிந்து கொள்கிறார்கள். பிசாசுகளும் நம்புகிறது என்று வேதம் சொல்கிறது. இயேசு உண்மையுள்ளவர் என்று பிசாசுகளுக்கு தெரியும். நம் பாவத்திற்காக இயேசு மரித்தார் என்றும் பிசாசுகளுக்கு தெரியும். இயேசு உங்களை நேசிக்கிறார் என்றும் பிசாசுக்கு தெரியும். தேவன் அன்புள்ளவர் என்று பிசாசுகளுக்கு தெரியும். இது ஒரு பெருமூளை அறிவு. இது உண்மை. விசுவாசித்தல் என்றால் வாழ்ந்து இருங்கள். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இதன் பொருள் என்னவென்றால், நான் சொல்வது உண்மைதான் என்று நினைக்கிறேன், ஆனால் பின்பற்ற விருப்பம். எனவே ஆண்டவரே ஆண்டவரே நீரே ஆண்டவர் என்று நான் விசுவசிக்கிறேன் என்று ஜனங்கள் சொன்னால், என்னிடத்தில் வாருங்கள் என்று இயேசு சொல்லும்போது ஆண்டவரே நான் வருகிறேன் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். கிறிஸ்து அதை குறித்த உவமையை விளக்கினார். எவன் தன் தகப்பனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் என்றார். அவரை பின்பற்ற வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். எனவே அவருடைய போதனைகளை நம்புவோம். எத்தியோப்பிய அதிகாரிக்கு பிலிப்பு ஞானஸ்நானம் கொடுத்த விதத்தை நீங்கள் நினைவில் வைத்திருப்பீர்கள். இதோ தண்ணீர் இருக்கிறதே, நான் ஞானஸ்நானம் பெறுகிறதற்கு தடை என்ன என்றான். பிலிப்பு, நீர் முழு இருதயத்துடன் விசுவாசித்தால் தடையில்லை என்றான். இந்த பிலிப்பு சிறைச்சாலைக்காரன் விஷயம் உங்களுக்கு தெரியும். அஸ்திவாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது. பவுலும் சீலாவும் சிறையில் இருந்தார்கள். கதவுகள் எல்லாம் திறவுண்டது. சிறைச்சாலைக்காரன் சிறைச்சாலையின் கதவுகள் திறந்திருக்கிறதைக் கண்டு தன்னை கொலை செய்து கொள்ளப் போனான். பவுல் மிகுந்த சத்தமிட்டு, நீ உனக்கு கெடுதி ஒன்றும் செய்து கொள்ளாதே, நாங்கள் எல்லோரும் இங்கே இருக்கிறோம் என்றான். தூதனின் வல்லமையால் அவர்கள் மிகவும் பலப்பட்டார்கள். காயங்களை கழுவினார்கள். வீட்டிலிருந்த யாவரும் கர்த்தருடைய வசனத்தை போதித்தார்கள். ரட்சிக்கப்படுவதற்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி என்று சொன்னார்கள். அவர்கள் சொன்னதின் அர்த்தம் என்ன? இயேசுவின் போதனைகளை நம்புங்கள், கிறிஸ்துவை பின்பற்ற தயாராக இருங்கள். அதன் அர்த்தம் அதுதான். விசுவாசிப்பதின் அர்த்தம் குறித்து பிரசங்கிக்கும் மலிவான பிரசங்கம் நிறைய இருக்கிறது. ஆமாம், விசுவாசிப்பது என்றால் யோவான் ஸ்நானகன் மனம் திரும்பும்படி சொன்னார். நீங்கள் விசுவாசித்தால் யாரெல்லாம் தன் பாவத்தை ஒப்புக் கொடுத்து மன்னிக்கப்படுகிறார்களோ அவர்கள் கிருபையை பெற்றுக் கொள்வார்கள். அதுதான் மனம் திரும்ப தயாராக இருப்பது என்று பொருள். மனம் திரும்புதல் என்பது வாழ்க்கையின் பாதையில் ஒரு திருப்பம். பாவ வாழ்க்கையிலிருந்து திரும்ப உங்களை ஒப்புக் கொடுக்கிறீர்கள். நான் அதை குறிப்பிட்டிருக்கிறேன். ரோமர் 6 வசனங்கள் 5 மற்றும் 6, லூக்கா 3 வசனம் 7. யோவான் ஸ்நானகன் பிரசங்கிக்க ஆரம்பித்த போது சொன்ன முதல் விஷயம் என்ன தெரியுமா? முதல் வார்த்தை, மனம் திரும்புங்கள். இயேசு பிரசங்கிக்க ஆரம்பித்த போது அவர் வாயிலிருந்து வெளிவந்த முதல் சொல் என்ன? மனம் திரும்புங்கள். அந்நேரத்தில் மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று கிறிஸ்து பிரசங்கிக்க ஆரம்பித்தார். இப்போது மனம் திரும்புதலின் நற்செய்திகளை எத்தனை முறை கேட்கிறோம்? நீங்கள் சிலுவையை பார்க்கிறீர்கள், உங்கள் பாவங்களுக்காக இயேசு மரித்தார் என்பதை காண்கிறீர்கள். அது உங்களை காயப்படுத்துகிறது. நீங்கள் வருந்துகிறீர்கள். இன்று செய்திகள் அனைத்தும் நன்றாக இருக்கின்றன. எல்லாம் நேர்மறையான சிந்தனைகள் உங்களுக்கு தெரியும். நீங்கள் உண்மையிலேயே நன்மையை உணர்வதற்கு முன்பு தீமையை உணர வேண்டும்.
வேதம் சொல்கிறது, கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அவர் உங்களை உயர்த்துவார் என்கிறது. அவர் உங்களை உயர்த்துவதற்கு முன் உங்கள் பாவங்களை நீங்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும். பாவத்தை ஒப்புக்கொடுங்கள், பாவத்திலிருந்து விலகுங்கள். நீங்கள் ஒப்புக்கொள்ளாதவரை ஆண்டவர் உங்களை பாவத்திலிருந்து விடுவிக்க முடியாது. என்னால் மாற முடியவில்லை, நீர்தான் எனக்கு உதவ வேண்டும், நான் உதவியற்றவன். நீங்கள் உண்மையிலேயே ஒரு புதிய தொடக்கத்தை பெறத் தொடங்கும் போதுதான், நீங்கள் உணரும் போதுதான் இது நடக்கும். மார்டின் லூதர் சொல்லுவார், தேவன் ஒன்றும் இல்லாமையிலிருந்துதான் எல்லாவற்றையும் படைத்தார். எனவே நீங்கள் ஒன்றுமில்லை என்று சொல்லும் வரை உங்களுக்கு எதுவும் செய்ய முடியாது. நீங்கள் எவ்வளவு உறுதியற்றவர் என்பதை உணர்ந்து உங்களை தாழ்த்தி உடைத்து பேதுருவை போல் அழுது ஒப்புக் கொடுக்க வேண்டும். பேதுரு கிறிஸ்துவை மறுதலித்த பின் வெளியே சென்று அழுதான். மனமுடைந்த மனிதராக இருந்தபோதுதான் ஆவியானவரால் நிரப்பப்பட்டான். நீங்கள் எவ்வளவு பலவீனமாக இருக்கிறீர்கள் என்பதை உணரும் இடத்திற்கு நீங்கள் வர வேண்டும். ஆண்டவரின் உதவியின்றி நீங்கள் மாற முடியாது. மனம் திரும்ப தயாராக இருங்கள். உங்கள் பாவத்திற்காக நீங்கள் மனம் வருந்தாமல் ஞானஸ்நானம் எடுக்க முடியாது. பாவங்களுக்கு மனம் திரும்புங்கள். அது ஒப்புதல் வாக்குமூலத்தை உள்ளடக்கும். உங்கள் பாவங்களை நினைவில் வைத்திருக்கிறீர்களா? அது சரி. நீங்கள் அவருடைய நாமத்தினால் மனம் திரும்ப வேண்டுமா? நாம் சிக்கலில் இருக்கிறோம். ஆனால் நீங்கள் இப்படியும் தொடங்கலாம். ஆண்டவர் உங்களுக்கு வேதத்தில் ஒரு சுருக்கத்தை அடிக்கோடிட்டு கூட தருகிறார். நீங்கள் 10 கட்டளைகளை வாசித்து அவற்றை கடைபிடித்து 10 கட்டளைகளின் வழியாகச் சென்ற ஆண்டவரே, என் பாவங்களுக்காக நான் வருந்துகிறேன், கட்டளைகளை மீறிவிட்டேன். மேலும் சொல்லுங்கள், தாவீதின் ஜெபத்தை ஏறெடுங்கள். தேவனே, என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும். கிறிஸ்துவை உங்கள் தனிப்பட்ட இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் உலக மீட்பர் மட்டுமல்ல, உங்கள் பாவங்களிலிருந்து உங்களை ரட்சிக்கிறவரும் கூட.
வேதாகம தீர்க்க தரிசனத்தில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளபடி நம்முடைய மோசமான உலகத்திற்கான தேவனின் திட்டத்தை அறிய விரும்புகிறீர்களா? உங்கள் மிகப்பெரிய சவால்களுக்கு நடைமுறையான நம்பகமான தீர்வுகள் வேண்டுமா? ஊக்கமளிக்கும் மற்றும் அறிவூட்டும் ஆச்சரியமூட்டும் உண்மைகள் வேதாகம பாட வழிகாட்டிகள் 27 அழகான வரைகலை மற்றும் நேரடியான பதில்களை புரிந்து கொள்ள எளிதான வகையில் வேதத்தின் அடிப்படையில் சிறப்பான மேலான பாடங்களை வழங்குகின்றது. ஒவ்வொரு ஆய்வு வழிகாட்டியும் உங்கள் வாழ்க்கையின் மிக முக்கியமான உண்மைக்கான பொருத்தமான வேதாகம பதில்களை நோக்கி உங்களை வழிநடத்தும். நான் எப்படி ஆரோக்கியமான ஐக்கியத்தை பெறுவது? இயேசு எப்போது எப்படி மீண்டும் வருவார்? மேலும் இப்படி பல கேள்விகளுக்கு உங்கள் எதிர்காலத்தை வாய்ப்பாக விட்டுவிடாதீர்கள். ஆச்சரியமூட்டும் உண்மைகள் வேதாகம பாட வழிகாட்டிகளிடமிருந்து உங்கள் வாழ்க்கையை சத்தியத்துடன் மாற்றுங்கள். ஆங்கிலம், இந்தி, தமிழ் மற்றும் தெலுங்கு மொழிகளில் கிடைக்கிறது. காத்திருக்க வேண்டாம். bookstore.aftv.in என்ற இணையதளம் மூலம் உங்கள் முழுமையான ஆய்வு வழிகாட்டிகளை இன்றே ஆர்டர் செய்யுங்கள். 50 வருடங்களுக்கும் மேலாக அமேசிங் ஃபேக்ட் ஊழியங்கள் நற்செய்தியை உலகம் முழுவதும் பகிர்ந்து கொண்டிருக்கிறது. இயேசுவின் சித்தத்தின்படி அனைத்து மக்களுக்கும் நித்திய சுவிசேஷத்தை அறிவித்துக் கொண்டிருக்கிறது. உங்கள் ஜெபத்திற்கும் ஆதரவிற்கும் நன்றி.
இன்றைய இலவச சலுகையை விண்ணப்பிக்க மறந்து விடாதீர்கள். அது நிச்சயம் ஆசீர்வாதமாயிருக்கும். உங்களது தொடர்ச்சியான ஆதரவுக்கு நன்றி. நாங்கள் இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை உலகெங்கிலும் கொண்டு செல்கிறதினால் நீங்கள் அடுத்த வாரம் இணைந்திருக்க உதவி செய்து கர்த்தருடைய வேத வார்த்தையில் மூழ்கி அற்புத உண்மைகளை ஆராயச் செய்வோம். இந்த நிகழ்ச்சி அமேசிங் ஃபேக்ட்ஸ் ஊழியத்தின் நண்பர்களால் உங்களிடம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.